This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App ஸ்டோரில் இருக்குதுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான அருமையான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இது எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு அற்புதமான சிவன் திருத்தலம். இந்த கோவிலுடைய வரலாறு மற்றும் அனைவரையும் அனைத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை வந்து பாருங்கள். பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பேரூரில் அமைந்து இருக்கும் ஒரு இந்து சைவ சமய கோயிலாகும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற இந்த கோவில் கோவை மாநகரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த கோவில் கரிகால சோழன் என்னும் சோழ மன்னனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கட்டப்பட்டது. இந்த கோவில் அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் போன்றவர்களால் பாடப்பெற்றதாகும். இங்கு சிவபெருமான் பட்டீஸ்வரர் என்ற பெயருடன் பச்சை நாயகி அம்மன் துணையுடன் அருள்பாலிக்கின்றார். இங்கிருக்கும் லிங்கம் சுயம்பு லிங்கம் என்று நம்பப்படுகின்றது. தமிழர்களின் சிற்பக்கலைக்கு சான்றாக இந்த தூ இந்த கோ திருக்கோவிலின் தூண்கள் அமைந்துள்ளன. இவற்றை பக்தர்கள் புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை. இந்த கோவிலின் புராதன பெயர் பிப்பலாரண்யம் என்று அழைக்கப்படுகின்றது. பிப்பலம் என்றால் அரச மரம், ஆரண்யம் என்றால் காடு என்று பொருள்படுகின்றது. மேலும் காமதேனுபுரி, பட்டிபுரி, ஆதிபுரி, தட்சிண கைலாயம், தவசித்திபுரம், ஞானபுரம், சுகலமாபுரம், கல்யா கல்யாணபுரம், பிறவா நெறித்தலம், பசுபதிபுரம், மேலை சிதம்பரம் போன்ற மற்ற பெயர்களாலும் வழங்கப்படுகின்றது. இந்த கோவிலினுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் கரிகால சோழன் என்னும் சோழ மன்னனால் போ உ இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. போ உ ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தரர் கோவிலுக்கு வருகை புரிந்து தேவார பாடல்கள் பாடியிருக்கின்றார். பிற்காலத்தில் சோழ ம பேரரசர் முதலாம் ராஜராஜ ராஜராஜ சோழன் ஆட்சியில் இந்த கோவில் அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் ஆகியவை கட்டப்பட்டு கோவிலுக்கு அளிக்கப்பட்ட பல் கோவிலுக்கு அளிக்கப்பட்ட பல்வேறு நன்கொடைகள் அங்குள்ள சுவர்களில் ஆவணப்படுத்தப்பட்டன. பின்னர் பதினேழாம் நூற்றாண்டு வரை கொங்கு சோழர்கள், போசள பேரரசு, விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்க மன்னர்கள் ஆட்சியின் கீழ் பல்வேறு நன்கொடைகள் இந்த கோவிலுக்கு அளிக்கப்பட்டு வந்துள்ளன. இந்த கோவிலின் கனகசபை பதினேழாம் நூற்றாண்டில் அழகு அழகா அழகாத்ரி நாயக்கரால் கட்டப்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை கொண்ட மண்டபம் கட்டப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டில் கல்யாண மண்டபம் மற்றும் முன் மண்டபம் ஆகியவை கட்டப்பட்டு விமானமும் செப்பனிடப்பட்டது. இந்த கோவிலுக்கு உண்டான பெயர் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமயம் பிரம்மதேவர் படைப்பு தொழில் தொழிலுக்கிடையே சோர்வுற்று கண்ணயர்ந்து விட்டார். இதை அறிந்த திருமால் காமதேனுவை அழைத்து, நீ சிவபெருமானை நோக்கி தவம் தவமிருந்து அவருடைய அருள் பெற்று பிரம்மாவினுடைய படைப்பு தொழிலை மேற்கொள்வாயாக என்று கட்டளையிட்டார். அதன்படி காமதேனுவும் இமயமலையில் அருந்தவம் இருந்தார்.
ஆனால் சிவபெருமான் அருள் சித்திக்கவில்லை. அச்சமயம் நாரத முனிவர் தட்சிண கைலாயம் பற்றி சொல்ல காமதேனுவும் கன்றுடன் அந்த இடத்தை அடைந்தது. அங்கே ஆதிலிங்க மூர்த்தியாக காஞ்சி நதிக்கரையில் இருந்த சிவபெருமானுக்கு தினமும் பாலாபிஷேகம் செய்து தவமிருந்து தவமிருந்தது. ஒரு நாள் காமதேனுவின் கன்றான பட்டி அந்த ஆதிலிங்க மூர்த்தியின் மேல் கவிழ் கவிந்திருந்த புற்றை விளையாட்டாய் குலைத்து விட்டது. கன்றின் கன்றின் குளம்படி சிவபெருமானின் திருமுடியில் அழுந்த பதிந்து விட்டது. பதறிப்போன காமதேனுவின் வருத்தத்தை பா போக்கும் விதமாக சிவபெருமான் தோன்றினார். பார்வதி தேவியின் வளை தழும்பை என் மார்ப மார்பகத்தில் ஏற்றது போல உன் கன்றின் குளம்படி தழும்பையும் மகிழ்ச்சியுடன் ஏற்கின்றேன் என்று ஆறுதல் கூறினார். இது முக்தி தலம் என்பதால் நீ வேண்டும் சிருஷ்டி ரகசியத்தை இங்கே நான் அருள முடியாது. அதை திருக்கருவூரிலே அருளுகிறேன். இங்கே நீ தொடர்ந்து தவமிருந்து எனது நடன தரிசனத்தை காணலாம். உன் நினைவாக இந்த தலம் பட்டிபுரம் காமதேனுபுரம் என்று வழங்கப்படும் என்றார். எனக்கு பட் பட்டிநாதர் என்ற ஒரு திருப்பெயரும் இவ்வூரில் வழங்கப்படும் என்று அருளினார். இந்த புராணத்தை மெய்ப்பிக்கும் வகையில் சிவலிங்கத்தின் திருமுடியில் குளம்படி தழும்பை இன்றும் காணலாம். இந்த நிகழ்வின் காரணமாகவே இந்த கோவிலில் இருக்கும் இறைவன் பட்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த பாடல் பெற்ற தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த தலம் தேவாரம் போன்ற சமய இலக்கியங்களிலும் பல வரலாற்று இலக்கியங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழ் மூலமாக இந்த தலத்தை பற்றிய ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முந்தைய தகவல் கிடைக்கின்றன. சோழர்களின் பூர்வ பட்டயம் இவ்வாலயத்தின் வரலாற்றையும் இந்த தலத்தில் வாழ்ந்த மக்களை பற்றியும் தகவல்களை கொண்டுள்ளது. இக்கோயிலுள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கல்வெட்டுகளில் இருந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன் இந்த இருந்த வழக்கங்களை அறிந்து கொள்ள முடிகின்றது. பங்குனி உத்திரம். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரம் விழா சிறப்பாக நடைபெறும். அப்பொழுது கோயில் தேர் அலங்க அலங்காரப்படுத்தப்பட்டு வீதியில் உலா வரும். கோயில் தேரில் பட்டீஸ்வரர், பச்சை நாயகி அம்மன் இருப்பார்கள். மல்லர் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் நான்கு வம்ச பட்டக்காரர்கள் தேரை வடம் பிடி வடம் பிடித்து தொடங்கி வைப்பார்கள். நாற்று நடவு திருவிழா. தமிழ் உழவர்கள் இன்னமும் விடாது செயல்படுத்தி கொண்டிருக்கும் சடங்குகளில் ஒன்று நாற்று நாற்று நடவு திருவிழா. இந்த இந்திர இந்திர விழா சடங்குகளில் இதுவும் ஒன்றாக காணப்பட்டாலும் நாற்று நடவு திருவிழா தமிழர் திருவிழாவாகும். திருப்பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் ஆண்டுக்கு ஒரு முறை நாற்று நடும் விழா ஆனி மாதத்தில் கிருத்திகை தொடங்கி பூராட நட்சத்திரத்தில் நாற்று நடவும் உத்திரத்தில் திருமஞ்சனமும் ஆக கோலாகலமாய் நடக்கின்றது. காஞ்சி நதிக்கரையில் நாற்று நடும் திருவிழா இன்றும் சிறப்பாக நடைபெறுகின்றது. இவ்விழா இவ்விழா ஏற்பட்ட வரலாறு பின்வருமாறு. சகலமும் தானே என்ற தத்துவத்தை சுந்தரருக்கு உணர்த்த எண்ணிய சிவபெருமான் சுந்தரர் திருப்பே திருப்பேரூர் வந்திருந்த போது விவசாயியாக அவதாரம் எடுத்திருந்தார். சிவபெருமான் மல்லராகவும் உமாதேவி மல்லியாகவும் பெண்ணாகவும் நாற்று நடச் சென்றனர். தனது பக்தரான சுந்தரரை சுந்தரரை பற்றி நன்கு அறிந்த சிவபெருமான் சுந்தரன் வந்து கேட்டால் நான் இருக்கும் இடத்தை சொல்லாதே என்று நந்தி தேவரை எச்சரித்து விட்டு சென்றார்.
இறைவன் இறைவனை தரிசிக்க கோயிலுக்கு வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் கோயிலில் இறைவனை காணாமல் நந்தி தேவரை விசாரித்தார். சிவபெருமானின் எச்சரிக்கையை மீறி நந்தி தேவர் சுந்தரரிடம் இறைவன் இருக்குமிடத்தை கூறிவிட்டார். சுந்தரரும் நதிக்கரையில் நாற்று நட்டு கொண்டிருந்த சிவபெருமானை தரிசித்து மகிழ்ந்தார். நந்தி தம் சொல் தம் சொல் மீறியதாக கோபம் கொண்டு கையிலிருந்த மண்வெட்டியால் நந்தியின் தாடையில் சிவபெருமான் அடித்து விட்டார். இந்த கோவிலில் நந்தி தேவரின் தாடை சற்று சப்பையாக காட்சியளிக்கின்றது. பிறகு நந்தி தேவர் மன்னிப்பு வேண்டி தவம் இருக்க தனது தாண்டவ தரிசனத்தை அவருக்கு சிவபெருமானுக்கு சிவபெருமான் அருளினார். இந்த கோயிலுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பல்வேறு கோபுரங்கள், மண்டபங்கள் இந்த கோயில் இருக்கிறது. இந்த கோவில் மண்டபம் ஒன்றில் செய்யப்பட்ட நடராஜர் சிலை ஒன்று உள்ளது. அந்த மண்டபத்தின் தூண் மண்டபத்தின் தூண்களில் அழகான சிற்பங்களும் அதன் மேற்கூரையில் கல்லாலான சங்கிலியும் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பட்டி விநாயகர் சன்னதியும் அரச மரத்தடியில் அரசம்பலவன அரசம்பலவாணர் சிவபெருமான் சன்னதியும் அமைந்துள்ளது. அந்த அரச மரத்தடியின் மர அடியில் சிவபெருமான் தாண்டவமாடியதாக நம்பப்படுகின்றது. இந்த கோவில் பிற பிரபா புலி புளிய மரம் மற்றும் இரவா பனை பனை மரம் ஆகியவற்றை தல விருட்சமாக கொண்டுள்ளது. இந்த கோயிலுடைய வழிபாட்டு நேரம்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோவில் இந்த திருக்கோவிலை அனைத்து நாட்களிலும் வழிபடலாம். வழிபாட்டு நேரங்கள் கீழ்கண்டவாறு, அதாவது காலை ஐந்து முப்பது மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த கோயில் வந்து திறந்திருக்கும் வழிபாட்டுக்காக வழிபாட்டுக்காக சரிங்களா? இந்த கோயிலுடைய கல்வெட்டு செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேரூர் கோயில் கல்வெட்டு ஒன்றில் தண்ணீர் பிரச்சனையில் உடைக்கப்பட்ட கரையை சீராக்கும் செலவை யார் செய்ய எவ்வளவு செய்ய வேண்டும் என்பது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு கல்வெட்டு செய்திங்க. இந்த கோவில் தேவார வைப்பு தலமாகும். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதாங்க இந்த கோயில் பற்றி. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குதுங்க. எல்லாரும் இந்த பேரூர் பட்டீஸ்வரர் போய் வணங்கி நல்லருள் பெற நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய. மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.